சொல்லற்கரியானை சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார். செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து.
Bhakthi Behind Good நேயர்களுக்கு வணக்கம். மனிதர்களாகிய நாம் கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்திக்கு பயப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றோம். அந்த சக்தியை இறைவன் என்று சொல்கிறோம். அந்த இறைவன் படைத்த நவ கிரகங்களிலே பலம் வாய்ந்தது எது, பலம் குறைந்தது எது என்று எதுவும் இல்லை. ஆனால் ஆயுள்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானின் பெயரை கேட்டாலே ஒரு அச்சம் வருகிறது. நாம் தவறு செய்யாத பொழுது அவர் நம்மை நெருங்குவது இல்லை. ஒரு மனிதனை உயர்த்தி உன்னத நிலையிலே உட்கார வைப்பவரும் சனி பகவானே. இறுதி கட்டத்தில் நாம் எவற்றையெல்லாம் இழந்தோமோ அவற்றையெல்லாம் பெற வைப்பார். சனி பகவான் ஒரு நீதிமான், தர்மதேவனாகிய யமனின் சகோதரன். திருத்தணி அருகே உள்ள ஆகூர் என்ற அடர்ந்த வனப்பகுதியிலே அற்புதமாக மலை சூழ்ந்த ஒரு இடத்திலே பாத சனீஸ்வரர் என்ற அற்புதமான ஆலயம் அமைந்துள்ளது. இந்த இடத்தின் சிறப்பு என்னவெனில், இங்கு சனி பகவானே வந்து தவம் செய்த புண்ணிய பூமியாகும். மேருமலையை போன்ற ஒரு மலை, மலைக்கு கீழே அடர்ந்த வனம், இடது கையிலே வில்லம்பு தாங்கியும் வலது கையிலே சிவலிங்கம் தாங்கியும் சனி பகவான் விஸ்வரூப தரிசனம் அளிக்கின்றார். இத்தலத்தின் சிறப்பு என்னவெனில், பக்தர்கள் சனீஸ்வர பகவானின் காலை தொட்டு வணங்கலாம்.
அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்ய முடியும். சாட்சிக்காரன் காலில் விழுவதை விட சண்டைக்காரன் காலில் விழுவது சிறப்பு என்பது நமது பழமொழி. அந்த வகையிலே சனி பகவானின் பாதத்தை பிடித்து உயர்ந்து நாம் உன்னத வாழ்வை அடையலாம். சனி பகவான் நம் கர்மாவுக்கு ஏற்றவாறு பலனை தரக்கூடியவர். ஏழரை, கண்டக சனி, அஷ்டம சனி, பாத சனி என பல்வேறு வகையாக சனியை சொல்வார்கள். ராவணன் தர்மத்தை மீறி நடந்த பொழுது சனி பகவான் அவன் பாதத்தை பற்றியதாக சொல்வர். இக்கோவிலிலே மற்றொரு சிறப்பு என்னவெனில், சிவபெருமான் சிவகாமி தாயாரோடு மூலவராக அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். இங்கு சிவபெருமானை தொட்டு நாம் வில்வத்தை சாத்த முடியும், சிவபெருமானை ஸ்பரிசிக்க முடியும். பன்னீர் மற்றும் இளநீர் கொண்டு அபிஷேகமும் செய்யலாம். அருகிலே விஸ்வமாயா சிலையானது உள்ளது. பாதாளத்தில் பிரத்யங்கரா தேவி அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். இக்கோவில் திருத்தணியிலிருந்து சோளிங்கர் செல்லும் வழியிலே அமைந்துள்ளது. நேயர்களே, வரும் மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. எனவே நீங்களும் இந்த பாத சனீஸ்வரர் ஆலயத்துக்கு சென்று அவரை பாதத்தை பற்றி உங்கள் வாழ்வில் உன்னதத்தை அடையுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
எல்லாரும் மனப்பூர்வமாக பிரார்த்தனை பண்ணிங்க. சனிக்குன்னு மந்திரத்தை விட சிவன் தான் சனி. சிவபக்தனா இருக்கிறதுனால மற்ற சனீஸ்வரனை வழிபடணும்னா முறை இருக்கு, நெருங்கக்கூடாது, பார்க்கக்கூடாதுன்னு நிறையது. இவரை பொறுத்த வரைக்கும் கையில் சிவலிங்கம் இருக்கிறதுனால இவர் சிவபக்த சனீஸ்வரன். ஒவ்வொருத்தராக வரலாம். இந்த பதட்டமோ டென்ஷனோ வேணாம். உங்கள் கையினால அவருக்கு அபிஷேகம், தலையிலிருந்து கால் வரைக்கும் அபிஷேகம் பண்ணிட்டு கை சிவனை பார்த்துட்டு தான் கிளம்பணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி.